ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இஸ்லாமிய மக்களாகிய எல்லாருக்கும் என் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். எல்லா சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்க ஆண்டவர்களிடம் நாங்களும் பிரார்த்திக்கிறோம். சரிங்களா? முப்பது நாள் விரதம் முடிஞ்சு இன்னைக்கு ரம்ஜான் கொண்டாடுற எல்லாத்துக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் மக்களே. இந்த சேனல் லைவ் வர்றதே இல்லை. இன்னைக்கு அதான் ஸ்பெஷல் லைவ், பன்னெண்டு மணி லைவ். இஸ்லாமிய மக்களுக்கு நல்வாழ் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க தாராளமாக வந்து வாழ்த்து சொல்லிட்டு போங்க. எல்லா கடவுளும் ஒன்று தான், எல்லா மக்களும் ஒன்று தாங்க. ஆனால் அவங்க விரதம் இருந்து இன்னைக்கு வெற்றிகரமாக ரம்ஜான் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து தாராளமாக பதிவிடலாம். Senthilkumar hi madam. Hi Senthil, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் மதுரை மேடம். நான் திண்டுக்கல்லுங்க. ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க தாராளமாக வந்து பதிவிடலாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க மேடம்? I am tailor. தெரியுதுங்களா? நான் வீட்டிலேயே துணி தைச்சிட்டு இருக்கேன். நமக்குன்னு ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்று வச்சுக்கணும் இல்லையா? ஓகே. நீங்கள் மதுரையில் எங்கே இருக்கீங்க? நான் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறேன் மேடம். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். லைவ் இப்போ புதுசாக வர்றவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? Pudur madam. Okay okay. Pudur. இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் இல்லையா? அவங்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க தாராளமாக வந்து பதிவிடலாம், சரிங்களா?
முப்பது நாள் எச்சி கூட முழுங்காமல் நிறைய பேர் வந்து விரதம் இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு.